அன்பான மக்களே, ஒருமுறை இரண்டு இளம் பிராமணருக்கிடையே ஒரு விவாதம் ஏற்பட்டது. அதாவது வாசேட்டை என்ற பிராமணருக்கும் பாரத்வாஜ என்ற பிராமணருக்கும் இடையே யார் உண்மையான பிராமணர் என்ற கருத்தில் விவாதம் ஏற்பட்டது. அப்போது பாரத்வாஜா என்ற பிராமணர் கூறினார், ஒரு உண்மையான பிராமணர் என்பது அவர் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தை பொறுத்தது. அதாவது தூய்மையான இரத்த பரம்பரையை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர் தான் உண்மையான பிராமணர் என்றார். அதாவது ஏழு தலைமுறையாக தாய் வழியிலும் தந்தை வழியிலும் இரத்த கலப்பு ஏற்படாமல், அதாவது சாதி கலப்பு சாதி திருமணங்கள் ஏற்படாமல் தூய இரத்த பரம்பரையை சேர்ந்த குடும்பத்தவரை உண்மையான பிராமணர் என்று கூற முடியும் என்று பரத்வாஜ என்பவர் கூறினார். ஆனால் அந்த கருத்தை வாசேட்டை என்ற அந்த பிராமணர் மறுத்தார். அவர் கூறினார், உண்மையான பிராமணர் என்பது நல்ல செயலையும் அவர் ஆற்றக்கூடிய கடமைகளையும் பொறுத்தே ஆகும் என்று வாதிட்டார். இந்த இரண்டு பிராமணருக்கிடையான வாதம் என்பது நீண்டு கொண்டே போனது, ஒரு முடிவுக்கு வராமல் இருந்தது. இருவரும் தங்களுடைய கருத்தில் உறுதியாக நின்றார்கள். எனவே ஒரு நடுவரை தீர்மானிக்க முடிவு செய்தார்கள். அப்போது பக்கத்தை கிராமத்தில் தங்கியிருந்த பகவான் புத்தர் பற்றி கேள்விப்படுகிறார்கள். சாக்கிய இளவரசர் கௌதம சித்தார்த்தர் துறவறம் மேற்கொண்டு உயர் ஞானத்தை அடைந்திருக்கிறார். பல்வேறு மக்களால் அவர் போற்றப்படுகிறார். பல ஞானங்களை பெற்று இருக்கிறார். தூய வாழ்வை வாழ்கிறார். எனவே நாம் இருவரும் அவரிடம் சென்று அறிவுரையை கேட்போம் என்று முடிவு செய்தார்கள். எனவே இந்த பாரத்வாஜா மற்றும் வாசேட்டர் இருவரும் பகவான் புத்தர் தங்கியிருந்த இடத்தை நோக்கி சென்றார்கள். அங்கு சென்று மரியாதையுடன் வணங்கிவிட்டு வாசேட்டர் என்ற பிராமணர் கூறினார், அந்த இளைஞர் கூறினார், ஐயனே, நாங்கள் இருவரும் வேதங்களை கற்ற நிபுணர்கள், பழைய மரபுகளை பின்பற்றுபவர்கள். எங்கள் இருவருக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதாவது யார் உண்மையான பிராமணர் என்ற கருத்தில் மாறுபாடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. பாரத்வாஜர் கூறினார், இரத்த தூய்மை கொண்ட பரம்பரையை சார்ந்தவரே உண்மையான பிராமணர் என்றார். நான் கூறினேன், நல்ல செயல்களை அடிப்படையாகவே ஒருவர் பிராமணர் என்று கருத முடியும் என்று. எனவே வணக்கத்திற்குரிய ஐயனே, கௌதம புத்தரே, நீங்களே கூறுங்கள், ஒருவர் பிராமணர் என்று தீர்மானிப்பது அவருடைய பிறப்பா அல்லது செயலா என்று கேள்வி கேட்டார்கள். அதன் பிறகு பகவான் புத்தர் அவர்களுக்கு பதில் கூறினார். உண்மையின் அடிப்படையில் நான் கூறுகிறேன். அதோ பாருங்கள், மரங்கள் இருக்கிறது. அது பல வகையான மரங்கள் இருக்கிறது. செடிகளில் பல வகையான செடிகள் இருக்கிறது. அதே போல பூச்சி இனங்கள் எடுத்துக்கொண்டால் பல வகையான பூச்சி இனங்கள் இருக்கிறது. புழுக்களை எடுத்துக்கொண்டால் பல வகையான புழுக்கள் இருக்கிறது. பறக்கும் பறவைகளை எடுத்துக்கொண்டால் பல்வேறான பறவை இனங்கள் இருக்கிறது. நான்கு கால்களை கொண்ட விலங்கு இனங்களை எடுத்துக்கொண்டால் பல்வேறு விலங்கு இனங்கள் இருக்கிறது. அதே போல நீரில் வாழும் மீன்களை எடுத்துக்கொண்டால் பல்வேறு மீன் வகைகள் இருக்கிறது. இந்த உயிரினங்கள் எல்லாம் வெவ்வேறான இனத்தைச் சேர்ந்தவைகள். அவைகளை எளிதில் அடையாளம் காண முடியும். வெவ்வேறான இனம் என்று நாம் தரம் பிரிக்க முடியும். ஆனால் மனித மனிதர்களை அவ்வாறு வேறு வேறு இனம் என்று கருத முடியாது. மனிதர்கள் எல்லோரும் சமமானவர்கள். அவர்கள் எல்லோரும் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் மனித இனத்தைச் சேர்ந்தவர்கள். தலையிலிருந்து காலு வரை எல்லாம் ஒன்றுதான். எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உடல் அமைப்பு தலையிலிருந்து கால் வரை ஒரே மாதிரி தான். பின்புறமும் முன்புறமும் அதே மாதிரி தான். உள்ளிருக்கும் உடல் உறுப்புகளும் உள்ளே ஓடும் ரத்தமும் ஒரே மாதிரி தான். எனவே மனிதனை பிறப்பின் அடிப்படையில் வேறு வேறு இனம் என்று கருத முடியாது. மேலும் ஒருவர் விவசாயம் செய்கிறார் என்றால் அவரை விவசாயி என்று அடையாளப்படுத்துகிறோம். ஒருவர் சிப்பாய் வேலை செய்தால் சிப்பாய் என்று அடையாளப்படுத்துகிறோம். கைவினை பொருட்கள் செய்யும் தொழிலை செய்தால் கைவினைஞர் என்று கூறுகிறோம். வணிகம் செய்தால் வணிகர் என்று கூறுகிறோம். எனவே இவ்வாறு ஒருவர் செய்யக்கூடிய தொழிலை அடிப்படையாக வைத்து அவர் என்ன தொழில் செய்கிறார் என்று அடையாளப்படுத்துகிறோம். அவன் திருடன் என்றால் திருடன் என்கிறோம், குரு என்றால் குரு என்கிறோம், சிப்பாய் என்றால் சிப்பாய் என்கிறோம், அரசன் என்றால் அரசன் என்கிறோம். இவ்வாறு தொழிலை அடிப்படையாக வைத்து ஒருவரை அடையாளப்படுத்துகிறோம். ஒரு சிப்பாய் விவசாயியாக மாறும்போது அவரை விவசாயி என்று தான் அடையாளப்படுத்துவோம். ஒரு விவசாயி விவசாயத்தை விட்டுவிட்டு சிப்பாய் சிப்பாயாக வேலை செய்யும் போது அவரை சிப்பாய் என்று அடையாளப்படுத்துகிறோம். எனவே அந்த செய்யக்கூடிய பொழுதில் செய்யக்கூடிய அந்த தொழிலை அடிப்படையாக வைத்து அவரை அடையாளப்படுத்துகிறோம். அந்த தொழிலை அடிப்படையாக வைத்து செய்யக்கூடிய அந்த தொழிலை அடிப்படையாக வைத்து அந்த கடமையை வைத்து ஒருவரை பிராமணர் என்று கருத முடியாது. எனவே ஒரு ஒரு பிராமணர் என்று அடையாளப்படுத்துவது அவர் செய்யக்கூடிய அந்த தொழிலில் அல்லது அவர் பிறப்பாலோ அல்ல.
உண்மையான பிராமணர் என்பது நான் யார் ஆசைகளை பற்றுகளை முற்றிலுமா முற்றி முற்றிலுமாக நீக்குகிறார்களோ அவர்களே உண்மையான பிராமணர். ஆசையற்றவன் பற்றற்றவன் எவனோ அவனே உண்மையான பிராமணர். வெறும் குறிப்பிட்ட தாய் தந்தையருக்கு பிறந்து விட்டார் என்பதற்காகவோ, தூய இரத்த பரம்பரையில் பிறந்து விட்டார் என்பதற்காகவோ, அல்லது ஒருவரை ஐயர் அல்லது ஐயா என்று அழைத்து விடுவதால் மட்டுமே அவரை பிராமணர் என்று கருத முடியாது. பற்றற்றவர் ஆசையற்றவர் எவரோ அவரே உண்மையான பிராமணர். மேலும் பகவான் புத்தர் கூறுகிறார், உண்மையான பிராமணர் என்பதற்கான அந்த சிறப்பு தகுதிகளை, அந்த குணநலன்களை நீண்ட பட்டியலிடுகிறார். அவற்றை நான் சுருக்கமாக கூறுகிறேன். யார் ஒருவர் ஆசை, அறியாமை, வெறுப்புகளை நீக்கிறாரோ அவரே பிராமணர். ஒழுக்கம், அறிவு, அமைதி இவற்றில் யார் சிறந்தவரோ அவரே பிராமணர். கோபமில்லாமல், பொறாமைப்படாமல், வஞ்சகம் இல்லாமல், இழிவை ஏற்படுத்தும் போது அவற்றை பொறுத்து கொண்டு உயர்ந்த பொறுமையை யார் கொண்டிருக்கிறார்களோ அவரே பிராமணர். இவ்வாறு சிறந்த குணங்களை அடிப்படையாக கொண்டு நீண்ட பட்டியலை பகவான் புத்தர் குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக கூறுகிறார், பிறப்பை அடிப்படையாக வைத்து ஒருவரை பிராமணர் என்றும் பிராமணர் அல்லாதவர் என்றும் கருத முடியாது. அவர் செய்யக்கூடிய நல்ல செயல்களை அடிப்படையாக வைத்து ஒருவரை பிராமணர் என்று கருத முடியும். அதாவது செயலால் தூய்மை, பேச்சால் தூய்மை, சிந்தனையால் தூய்மை என்று யார் இருக்கிறார்களோ அவர்களே உண்மையான பிராமணர். சுருக்கமாக சொல்வதென்றால், யார் ஒருவர் அரகந்த நிலையை அடைந்திருக்கிறார்களோ அவர்களே உண்மையான பிராமணர் ஆகும். மேலும் கூறுகிறார், மனிதர்களுக்கிடையே இருக்கக்கூடிய இந்த வேறுபாடானது, அதாவது பட்டங்கள், பல்வேறு பெயர்கள், சாதி பெயர்கள், இனப்பெயர்கள், இவையெல்லாம் உலகியல் வழக்கத்தின் அடிப்படையில் மனிதனால் ஏற்படுத்தப்பட்டவை. இவை அறியாமையின் காரணமாக நீண்ட காலமாக அவனுடைய மனதில் ஆழமாக வேரூன்றி பின்பற்றப்படுகிறது. இன்னும் கூட சில அறிவிலிகள் பிறப்பை அடிப்படையாக கொண்டு தங்களை தாங்களே பிராமணர் என்று கூறிக்கொள்ளும் வழக்கம் இருக்கிறது என்று பகவான் புத்தர் கூறுகிறார். ஆனால் அத்தகைய மூடத்தனத்தை நாம் ஏற்கவில்லை.
பிராமணத்துவம் என்பது சுய கட்டுப்பாட்டையும் நல்வாழ்க்கையையும் அடிப்படையாக கொண்டது என்று பகவான் புத்தர் விளக்கம் கூறினார். அதன் பிறகு அந்த பாரத்வாஜ என்ற பிராமணரும் வாசட்ட என்ற பிராமணரும் பகவான் புத்தருடைய போதனையை கேட்டு திருப்தியுற்று இருவரும் உபாசகர்களாக, அதாவது பகவான் புத்தருடைய ஆதரவாளராக, இல்லற வாழ்க்கை வாழக்கூடிய ஆதரவாளராக பகவான் புத்தரை சரணடைந்து, ஐயனை இன்று முதல் புத்த தம சங்கத்தில் சரணடைகிறோம், என்னை எங்களை உபாசகர்களாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறோம் என்று இருவரும் சரணடைந்தார்கள். நமோ புத்தாய.